ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையம் பஸ் ஸ்டாப்க்கு நியர்பையில் இந்த டபுள் பெட்ரூம் வீடு வந்துட்டு சேல்க்காக இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1350 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. அவுட் சைடு பாத்ரூம் வசதி இருக்குது. 16க்கு 16 சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம். இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.
நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.